யாழ்ப்பாணம் மண்டதீவு பகுதியிலே சர்வதேச கிரிக்கெட் மைதானம் உருவாக்கப்பட வேண்டும் என்பது வடக்கு மாகாண சபை இயங்கிய காலத்திலே கூட எடுக்கப்பட்டு இடம் ஒதுக்கப்பட்ட ஒரு விவகாரம். நான் நினைக்கிறேன் 2018க்கு முன்னமே மண்டதீவு பகுதி தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டது. பல்வேறு நொண்டிச்சாட்டுகளை சொல்லி தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இலங்கை கிரிக்கெட் சபையாகவும் இருக்கலாம், அரசியல்வாதிகளாகவும் இருக்கலாம், மண்டதீவிலே கிரிக்கெட் மைதானத்தை அமைப்பதை அவர்கள் தவிர்த்து கொண்டே வந்தார்கள். உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். ஒரு விளையாட்டு வீரனாக, அதுவும் ஒரு கிரிக்கெட் வீரனாக என்னுடைய தனிப்பட்ட கருத்து வடபுலத்திலே அல்லது யாழ்ப்பாணத்திலாக இருக்கலாம், கட்டாயமாக ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் உருவாக்கப்பட வேண்டும். அது ரெண்டு விதமான நன்மைகளை உருவாக்கும். ஒன்று, எங்களுடைய கிரிக்கெட் தரத்தை சர்வதேச அளவுக்கு கொண்டு செல்வதற்கு மிகுந்த உதவியாக இருக்கும். நாங்கள் சர்வதேச மைதானங்களிலே எங்களுடைய வீரர்களை விளையாடுவதற்கான அனுபவத்தையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பதாக ஒன்று அமையும். அந்த மைதானத்தோடு சேர்ந்து ஒரு சர்வதேச தரத்திலான கிரிக்கெட் அகாடமி ஒன்றையும் நிறுவுவது கட்டாய தேவையாக இருக்கும். இதை நான் யாழ் மாவட்ட கிரிக்கெட் சங்கத்தின் தலைவராக இருந்த காலத்தில் கூட நான் பல தடவைகள் இந்த முயற்சியை எடுத்திருந்தேன். கிரிக்கெட் போர்ட், இலங்கை கிரிக்கெட் போர்டோடும் சேர்ந்து நாங்கள் இது தொடர்பாக கதைத்திருந்தோம். ஆனால் இலங்கை கிரிக்கெட் போர்டினுடைய அசமந்த போக்கின் காரணமாக மண்டதீவு பகுதி தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் கூட அந்த கிரிக்கெட் மைதானத்தை செய்வதற்கான எந்தகைய முன்னெடுப்புகளையும் அவர்கள் செய்யவில்லை, கடத்தி கொண்டே வந்தார்கள். இரண்டாவது நன்மை, ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் இங்கு வருகின்ற பொழுது பொருளாதாரம் இங்கு உயர்வடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. உள்ளூர் எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கான ஒரு சந்தர்ப்பமாகவும் இந்த சர்வதேச மைதானங்களினுடைய வருகை என்பது அமையும். சுற்றுச்சூழல் வெகுவாக பாதிப்படைந்து விடும். ஆவே மைதானம் பெற வேண்டாம், எதையும் பெற வேண்டாம், எதையும் நாங்கள் இங்கு கொண்டு வர விட மாட்டோம் என்கின்ற ஒரு மனநிலையிலிருந்து நாங்கள் விடுபட்டு சிலவற்றை எது லாபம் எது நட்டம் என்பது தொடர்பில் ஒரு சீர்தூக்கி பார்க்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும்.